எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். அதிகாலை பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூட பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தியானத்துக்குள்ள எத்தனையோ விதமான எத்தனையோ செயலாக்கங்களை நான் உங்களுக்கு ஒவ்வொரு வடிவத்துக்குள்ளே இருந்தும் அந்த செயல்முறைகளை சொல்லியிருக்கிறோம். பல்வேறுபட்ட முறைகளுக்குள்ளிருந்து சொல்லப்பட்டிருக்கிற செயல்கள் எல்லாமே ஏதோ ஒரு வடிவத்துக்குள்ள ஒரு மனிதன் தன்னுடைய போக்கு தன்னுடைய செயலிலிருந்து மாறுபடுவதற்கும் ஒரு மனிதன் பெரும் செயல் கற்பனையிலிருந்து விடுபட்டு எங்கேயோ ஒரு இடத்துக்குள்ள நிஜத்தை தெரிந்து கொள்றதுக்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளணும் அப்படிதான் கருதுறேன். ஒரு பெரிய நீங்கள் நிறைய ஆட்களை பார்த்தீங்கன்னா இந்த காலத்தால் சுழற்சியில் பெரும் செயலாக்கத்துக்குள்ள ஒரு புன்னகையாக இருக்கின்ற எத்தனையோ பேருடைய செயலுக்குள்ள காலம் நேரம் அவர்களுக்கு ஒத்துழைக்கவில்லைன்னா அவர்கள் பெரிய பிம்பமாக தெரிந்தவர்கள், அவர்களிடம் இருந்த அந்த செயல் அப்படியே வெளியேறிடுச்சுன்னா அவங்க ஒரு சாதாரண மனிதன் போல தோன்றி விடுவாங்க. அவங்கள பெரிய இடத்துல பெரிய தொழிலதிபராகவோ பெரிய பிரபலமாகவே இருந்தவர்களோ சமயத்தில் ஒன்றும் இல்லாமல் அவர்கள் ரோட்டுக்கு வந்து விடுவார்கள். அவர்கள் ஏன் இப்படி இருக்கிறார்கள் என்பது தெரியாத ஒரு சூழல் ஆகிப்போயிடும். அதே போலதான் இந்த தியானத்துக்குள்ள ஒரு ஆரம்ப காலகட்டத்தில் நிலையில் இருக்கும்போது ஏதாவது ஒரு செயல் கிடைக்கும் போது அவர்கள் பெரிய பிம்பமாக பெரிய செயலாக தோன்றும் செயலாக்கம் இருக்கும். ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒன்றும் இல்லாத ஒரு செயலிழந்தது போல் அந்த ஆற்றல் வெளியேறிவிட்டால் அது ஒன்றும் இல்லாதது போல் தோன்றும். இதுபோல் பல்வேறுபட்டவர்கள் இருக்கிறார்கள். பல்வேறுபட்டவர்களை நீங்களும் கூட பார்த்திருக்கலாம். சிலர்கள் பிரம்மை பிடித்தது போலெல்லாம் ஆயிருக்காங்க. ஒரு ஸ்டேஜில் நல்ல நிலையில அப்படியே அவங்க சொன்னால் எல்லாமே நடக்கும். அப்படி ஒரு பெரிய செயலாக்கத்துக்குள்ளே இருந்துட்டு ஒரு ஸ்டேஜில் பிரம்மை பிடித்தவர்கள் போலெல்லாம் ஆனவர்கள் எல்லாம் நீங்கள் ஒருவேளை பார்த்திருக்கலாம். பார்க்கவில்லை என்றாலும் என்னுடைய அனுபவத்தில் நான் நிறைய பேரை கண்டிருக்கிறேன். இதை எதை சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, ஒரு உயர்ந்த நிலையை பெறுவது வரை ஒரு மனிதன் இறைவனிடம் காத்திருந்து நல்ல செயலை உருவாக்கி கொள்ள வேண்டும். அதுதான் ஒரு நல்ல செயலாக இருக்கும். அவசரப்பட்டு ஏதோ ஒரு செயலுக்குள்ள மதிமயங்கி போயிடக்கூடாது.
அது ரொம்ப முக்கியம்னு நான் கருதுறேன். இரண்டு பறவைகள், பல்வேறுபட்ட ஆயிரக்கணக்கான பறவைகளை நீங்கள் பறவைகள் பற்றி பார்த்துருப்பீங்க. பறவைகள்லே பல்வேறுபட்ட விதங்களாக பறவைகள் இருக்கு. எல்லாமே பறவைகள் தான். பறக்கக்கூடிய எல்லா செயலுக்குள்ளே இருக்கிறதும் பறவைகள் தான். அதுக்கு ஒவ்வொரு விதமாக பேர் இருக்கும். அது போன்ற இரண்டு வித்தியாசமான பறவைகள், ஒரு ஆண் பறவை ஒரு பெண் பறவை இருந்தது. அது இந்த பாரதத்தில் பல்வேறுபட்ட இடங்களை சுற்றி தெரிந்த பறவைகள். அதற்குன்னு ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கிக்கிட்டு நிறைய குழந்தைகளை முட்டையிடுவது, குஞ்சு பொரிப்பது. இந்த ஆண் பெண் பறவைகள் ஒற்றுமையாக இருந்து கூட்டமாக இருக்கிற பறவைகளோடு இருந்து இது விலகியே இருந்து பெரிய ஒரு குடும்பத்தை உருவாக்கிட்டு அதற்கப்புறம் அந்த குடும்பத்தையும் அந்த குழந்தைகளை பிரித்து விட்டுட்டு இதுங்க ரெண்டு பேருமே ஒற்றுமையாக பல்வேறுபட்ட நகரங்களுக்கு இந்த பறவைகள் பறந்து செல்வதும் ஆங்காங்கே வசிப்பதும் சில காடுகளிலும் சில நகரங்களிலும் வசிப்பது இந்த பறவைகள் பழக்கமாக ஒரு செயலாக வைத்திருந்து செயல் செய்து கொண்டே இருந்ததுங்க. பல்வேறுபட்ட நாட்கள் இந்த பறவைகளுடைய வாழ்க்கை இப்படித்தான் நகரப்பட்டது. எத்தனையோ செயலாக்கங்களில் இந்த பறவைகள் கூட செயல்கள் நடந்திருக்கிறது. தன்னுடைய குஞ்சுகளை இது இந்த பறவை பறக்கிற வரைக்கும் காத்திருந்து பறந்ததுக்கு அப்புறம் தன்னோடு அழைத்து கொள்வதில்லை, அது அப்படியே விட்டு விடுவது. அதற்கு மேல் அந்த பறவை ஆண் பறவையோ பெண் பறவையோ அந்த பறவைகளை சேர்ப்பதில்லை. நீ தனியாக போய் உன்னுடைய வாழ்க்கையை பார்த்துக்கொள் அப்படி என்று அதுங்களை பிரித்து விட்டுறது. எத்தனையோ தன்னுடைய ஒரு செயலாக்கத்தை உருவாக்கிய இந்த பறவைகள், ஆண் பறவையும் பெண் பறவையும் கூட்டம் சேர்த்து கொள்வதே இல்லை. அது மாதிரி கூட்டமாக பறவைகள் இருக்கிற இடத்துங்களுக்கும் இதுங்க போய் அதுங்களோட நட்பு வைத்துக் கொள்வதில்லை, ஒரு செயல் செய்வதில்லை. எங்கு போனாலும் இரண்டு பேரும் ஒன்றாக வருவது, இரண்டு பேரும் ஒன்றாக இருப்பது, இப்படித்தான் இந்த பறவைகளுடைய வாழ்க்கை துவங்கப்பட்டு நடக்கப்பட்டு இருந்தது. ஒரு நாள் இந்த பறவைகள் இரண்டும் பறந்து ஆகாயத்தில் ரொம்ப தொலைவில் பறக்க வேண்டும் என்று ஒரு எண்ணம் தோன்றியது. ரொம்ப உயரத்துல பறக்கணும் அப்படின்னு இதுங்க இருக்கு ரெண்டு பேருக்கும் ஒரு எண்ணம் தோன்றியிருக்கு. பல்வேறுபட்ட இடத்துல வசிச்சாச்சு, குழந்தைகளை நிறைய பெற்றாச்சு, எல்லாத்தையும் குழந்தைகள் எல்லாத்தையும் தனித்தனியா விட்டாச்சு, நம்ம எல்லா கடமைகளையும் முடிச்சாச்சு, இப்படியே போய்கிட்டே இருக்கிறோம். இப்படி ஒரு ஸ்டேஜ் தான் பறக்கிறோம், இதுக்கு மேலே இன்னும் உயர எஜ்ஜில் பறக்கணும்னு இரண்டு பறவைகளுக்கும் ஒரே மாதிரி தோணியிருக்கு. சரி பறப்போம் என்று சொல்லி உயர எவ்வளோ எஜ்ஜுக்கு போக முடியுமோ அவ்வளோ எஜ்ஜு வரைக்கும் போய் பார்த்துருவோம் அப்படின்ட்டு எஜ்ஜோட அந்த எவ்வளோ எஜ்ஜுக்கு இதுங்களால் போக முடியுமோ அவ்வளோ எஜ்ஜுக்கு போயிருக்கு. போய் பறந்திருக்கிறது. பெரிய செயலாக்கத்தை இதுங்கள் அனுபவித்திருக்கிறது. இன்ன வரை அதுங்கள் தோன்றிய காலத்திலிருந்து இவ்வளோ பெரிய உயரத்தில் போய் அது பறந்ததே கிடையாது. உயரத்தில் பறந்து கொண்டே இருக்கும்போது நடுவானில் ஒரு இடத்துல என்ன பண்ணிருச்சுன்னா ரெண்டும் அப்படியே ஸ்டக்கப் ஆகி நின்றுச்சு.
ஒரு ஸ்டெப்பு கூட அதுங்களால நகர முடியல. அப்படியே பறந்த ரெக்கையோட அப்படியே ஃப்ரீஸ் ஆகி ரெண்டுமே நின்றுச்சு. ஒண்ணுமே செய்ய முடியல. அதுக்கு ரெண்டுங்களுக்கும் உயிர் இருக்கிறது, ரெண்டும் பறக்க முடியவில்லை. அப்படியே செயலிழந்து போய் இரண்டும் இரண்டை பற்றியும் பார்த்து கொள்ள கூட முடியல. இதை இந்த பறவை அந்த பறவையை கூப்பிட நினைக்கிது, கூப்பிட முடியல. இரண்டும் கூப்பிட கூப்பிட நினைக்கிது, கூப்பிட முடியல. அசைக்கிற மாதிரி இருக்கு, அசைக்க முடியல. உடம்பு அசைக்கிற மாதிரி இருக்கு, அசைக்க முடியல. உயிர் மட்டும் இருக்கிறது, எதுவும் செய்ய முடியாத செயலிழந்து அப்படியே இரண்டும் இருந்து ஒரு ஸ்டேஜில் அப்படியே ஒன்றும் இல்லாத அப்படியே ஏர்லேயே நிற்கிதுங்க ரெண்டும். இது ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாள் அல்ல, மாத கணக்காக வருடக்கணக்காக அப்படியே செயலிழந்து நிற்கிதுங்க. பல்வேறுபட்ட வருடங்கள் ஆயிடுச்சு. திடீர் என்று ஒரு நாள் அந்த இரண்டு பறவைகளுக்கும் ஒரு விழிப்பு வந்தது. அப்படியே ஒரு விழிப்புக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக உடல்ல ஒரு அசைவு, இந்த ரெக்கையெல்லாம் என்ன பண்ணிச்சுன்னா பெருசா வளர ஆரம்பிச்சிருச்சு. கொட்டுவதும் வளருவதும் இப்படி பெருசாகி பெரிய பருவ மாற்றம் ஆயிருக்கு. அதனால அது ஒரு பெரிய செயலாக மாறிடுச்சு. அந்த பறவையே பெரிய உருமாற்றம் அடைஞ்சிருச்சுங்க. இப்ப இந்த பறவைகள் என்ன ஆச்சுன்னா, ஒரு இடத்துல விழிப்பு ரெண்டுக்கும் ஒரே நேரத்துல வந்துச்சு. வந்தோடனே அந்த உடல்ல கொஞ்சம் கொஞ்சம் அசைவுகள் வந்து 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 கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பறவைகள் அந்த இடத்துல இருந்து பறக்க தொடங்கியது. அதுங்க ரெண்டும் அப்படி பறக்கும் போது அப்படியே உயரத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கி வந்ததுங்க. திருப்பியும் எப்பொழுதும் பறக்கின்ற ஒரு இடம் இருக்குல்ல, அந்த இடத்துக்கு வந்துருச்சுங்க. வந்து பறக்கும்போது அப்படியே பறந்து போனா இந்த உலகம் புதிதாக தெரிகிறது. இப்ப இரண்டும் இருக்குல்ல, ரெண்டும் என்ன பண்ணுச்சுன்னா, உனக்கு என்ன வேலை கொடுத்துருக்கதோ அதை நீ பார் அப்படின்னு ஆண் பறவை, உனக்கு என்ன வேலை கொடுத்துருக்கோ நீ பாருன்னு பெண் பறவை, ரெண்டும் ஒரு இடத்துல அப்படி பிரிஞ்சிச்சு. ஒன்று நேரா பறந்து போய் காசியில் அமர்ந்துச்சு, ஒன்று நேரா பறந்து போய் ராமேஸ்வரத்தில் அமர்ந்துச்சு. பெண் பறவை காசியில் அமர்ந்தது, ஆண் பறவை ராமேஸ்வரத்தில் அமர்ந்தது. இரண்டும் அந்த செயலாக்கத்துக்குள் ஒரு புது வடிவத்தை, புது செயலாக்கத்தை அங்கு கண்டது. தனக்குள்ள இருந்த பெரிய மாற்றத்தையும் பெரிய அனுபவத்தையும் அந்த இரண்டு பறவைகளையும் கண்டது. இரண்டு பறவைகளும் அங்கிருந்து ஒரு பெரும் பணிகளை செய்ய தொடங்கியது. அதுபோலதான் இந்த மனித வாழ்க்கையில் இந்த தியானம் என்பது ஒரு பெரிய அனுபவம் என்பது என் வாழ்க்கையிலும் இப்படித்தான் ஏற்பட்டது. ஒரு சிக்னல் இல்லாத ஒரு விமானம் எப்படி ஒரு சின்ன ரெக்கையோடு இருந்தாலும் ஒரு சின்ன சேக் இருக்கிறதோ, அது போன்ற ஒரு இடத்துல ஒரு நிற்கக்கூடிய ஒரு செயல் கூட ஒரு உருவாகிட்டா என்ன ஆகும்? அதுபோல ஸ்டக்கப் ஆகி ஒரு மனிதன் அந்த பெரும் செயலாக்கத்துக்குள்ள ஒன்றும் இல்லாத ஒரு நிலைக்குள் ஒரு மனிதன் மாறி சமாதி மாறி ஒரு ஸ்டேஜுக்கு போய் அதற்கப்புறம் ஒரு மனிதனுக்குள்ள பல்வேறுபட்ட மாற்றங்கள் அடைந்து அவன் விழிப்படைந்து வந்து திருப்பியும் பார்க்கும்போது அவன் பார்த்த மனிதர்கள், அவன் பார்த்த ஊர், அவன் பார்த்த செயல் எல்லாம் வேறு விதமாக தெரிகிறது, வேறு விதமாக தோணுகிறது.
அவன் யோசித்த அதே சிந்தனை வேறு விதமாக தோன்றுகிறது, வேறு விதமாக எல்லாம் இருக்கிறது. அந்த பறவைகளுக்கு ஏற்பட்ட அனுபவம் போல் என் வாழ்க்கையிலும் எனக்கும் பெரும் அனுபவம். அதே போன்ற ஒரு சூழலில் எந்த எதிரில் எந்த மனிதனும் இல்லாமல் ஒரு இடத்துடைய தன்மை, ஒரு செயலோட தன்மை சுவாசம் வழியாக உள்ளே போய் பெரிய மாற்றத்தையும் பெரிய செயலாக்கத்தையும் அந்த பறவைகள் போலே என வாழ்க்கையிலும் நிகழ்ந்தது. அது போன்ற உங்கள் வாழ்க்கையிலும் அந்த பறவை போல் ஒரு பெரும் செயலாக்கம் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, நிச்சயமாக இருக்கிறது. அதை நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அது நல்ல செயலாக்கத்துக்குள்ள நீங்க உணர்ந்து நீங்கள் ஒரு செயலுக்குள் வரும்போது, ஒரு அனுபவம் பெற்றோனோடு நீங்கள் சேர்ந்து அந்த பயணத்தை தொடரும் போதோ, இல்லை எங்கேயோ ஒரு இடத்தில் மௌனமாக நீங்கள் உன்னதமாக கவனித்து கொண்டு காத்து கொண்டு இருக்கும் போது ஒரு பெரும் செயலுக்குள் மாற்றத்தை நீங்கள் நிகழ்த்துவீர்கள். எப்பொழுதும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தலைப்பகுதியில் இருந்து வேலை செய்யாதீர்கள் என்று சொன்னால் புருவ மத்தியில் கவனம் வைத்து தியானம் பண்ணாதீர்கள் என்று எதற்கு சொல்கிறோம்? அதே அந்த புருவ மத்தியில் கவனத்தை வைக்காமல் சுவாசத்தில் கவனம் வைத்து காத்திருங்கள். சுவாசத்தில் கவனம் மட்டும் வைப்பது மட்டும் இல்லாமல் நம் தலைப்பகுதியில் வேலை செய்யக்கூடாது, கீழிருந்து வர வேண்டும் என்ற ஒரு செயலாக்கம், ஒரு செயல் நமக்குள்ளே ஒரு செயலாக்கம் இருக்க வேண்டும். அது முழுக்க எண்ணங்களில் நம்மளுடைய செயலாக்கத்தின் நெற்றி பொட்டையே கவனமாக வைத்துக் கொண்டிருக்கிறதுனால் அந்த செயல் ஒரு வேறு வடிவத்துக்குள் மாறப்பட்டு விடுகிறது. எப்பொழுதும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், இந்த சுவாசத்தை நீங்கள் கவனிக்கும் போது கூட அது முதலில் தலைப்பகுதியில் வேலை செய்வதல்ல, நேரடியாக தலைப்பகுதி மையத்தை தொட்டுவிட்டு கீழே தான் அது இறங்கும். கீழே போய் கீழே இருக்கின்ற செயலாக்கத்தை தான் உருவாக்க ஒரு செயலாக்கத்தை தொடங்கும். அதே போல நீங்கள் புருவ மத்தியத்தை நீங்கள் தொடும்போதும் கீழே தான் வரும். ஆனால் புருவ மத்தியத்தை நீங்கள் அடிக்கடி கவனித்து பார்க்க பார்க்க என்ன ஆகும் என்றால், உங்களுடைய தலை, உங்களுடைய அந்த பீனியல், அந்த பிக்குற்றி, அந்த மாதிரி உள்ள இருக்கிற நரம்புகள் எல்லாம் பெரிய பலவீனம் ஆறுவதற்கு வாய்ப்புகள் நிறையாக இருக்கிறது. உங்களுடைய செயலாக்கம் இயல்பு வாழ்க்கைகள் மிகப்பெரிய அளவில் பாதிப்படைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பெரிய இடத்தை உடனடியாக நேரடியாக தாக்கக்கூடாது, நேரடியாக செயல் செய்யக்கூடாது. பெரிய பாதுகாப்புக்குரியவனே ஒரு யோகியே அவன் என்ன செய்கிறான்? அவன் வேறு வடிவத்துக்குள்ளதான் ஒருவனை தயார் செய்கிறான். அதனால் நீங்கள் ஒன்றும் இல்லாமல் நேரடியாக போய் ஒரு பெரிய இடத்திலிருந்து பணி செய்யாதீர்கள் என்பது என்னுடைய அனுபவத்தில் இருந்து சொல்கிறேன். மீறியும் நீங்கள் இது போன்ற செய்தாலும் உங்களுக்கு என்ன நடக்கப் போகுது என்பதை காலமும் நீங்களும் தெரிந்து கொள்வீர்கள். அது உங்களிடமே விட்டு விடுகிறேன், அது உங்க செயலாக்கத்துக்குள்ளே விட்டு விடுகிறேன்.
யோகிகள் தியானம் என்பது யோகிகள் பரம்பரையிலிருந்து தியானமாக வருவது என்பது துல்லியமாக ஒரு யோகியை இன்னொரு யோகிதான் உருவாக்குகிறான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உருவமே இல்லை என்றாலும் அந்த பறவைகள் ஏற்பட்ட அனுபவம் போல்தான் பல்வேறுபட்ட யோகிகளுக்கு அனுபவம் ஏற்பட்டிருக்கிறது. வீடுகளிலேயோ எல்லா செயல்களிலும் ரமணர் கூட அவர்கள் வீட்டில் எந்த குருவோ எந்த செயலோ இல்லை. ஒரு பாதிப்பு, ஒரு புத்தகத்தை பெரிய புராணத்தோடைய புத்தகமும் அருணாச்சலம் என்ற அந்த வார்த்தையும் பாதிப்பை ஏற்படுத்தியதற்கப்புறம் அவர் நேரடியாக இங்க திருவண்ணாமலையில் வந்த பொதுவாக அந்த பறவை போல ஸ்டக்கப்பாகி நின்னுட்டார். அப்படியே நின்னுட்டார். பல நாள், பல மாதங்கள், பல வருடங்கள் உருண்டோடி ஓடியது, காலம் போயது, நேரம் போயது, இந்த மாதிரி தான். இது போன்ற ஒரு மனிதன் வாழ்க்கைக்குள்ளேயும் இயல்பாக ஒரு மனிதன் வாழ்க்கைக்குள்ளேயும் நடக்கும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடக்காது. என் வாழ்க்கைக்குள் அந்த பறவைகள் போல் ரொம்ப காலம் நான் ஸ்டக்கப்பாய் நிற்காமல் அந்த ஸ்டக்கப்பை வேற வடிவத்துக்குள் எனக்கு நிகழ்த்தப்பட்டது. என்னுடைய அனுபவங்கள் முற்றிலுமாக வேற அனுபவங்களாக வேற பரிணாமங்களாக நின்றது. உள்ளே அந்த சுழற்சி, அந்த செயல், வெளியிலே ஒரு மனிதன் நடமாட்டம், உள்ளே தியானம். உள்ளே ஒரு மனிதன் தியானம் தானாக பண்ணாமல் அதுவாக தியானம் நடந்தது. இது சத்தியம். நானாக தியானம் செய்யவில்லை. நானாக இந்த சுவாசத்தை கவனிக்கிறது கூட நான் விட்டுட்டேன். சுவாசமே அதுவாக மேலையும் கீழையும் போவது இயல்பாக அது இயங்குவதற்கும் அது பெரும் பணி செய்வதற்கும் தொடங்கியது. காரணம், சில இடங்களில் எனக்கு ஏற்பட்ட அந்த அனுபவங்களும் சில செயலாக்கங்கள் என வாழ்க்கையில் கிடக்கப்பட்ட செயலும், அதனால் என் வாழ்க்கைக்குள் என்ன செய்யப்பட்டது என்றால், இயற்கையாக ஒரு மின்சார வேலி இங்கிருந்து பல ஆயிரம் மைல் தூரத்துக்கு தன்னுடைய சக்தியை, மின்சார சக்தியை எடுத்துக்கொண்டு போய்கொண்டே இருக்கிறது. அது போன்றுதான் ஒரு செயலாக்கம் உடலுக்குள் நடக்கப்பட்டு விட்டால் நம் அமரும் போதோ தூங்கும் போதோ நடக்கும் போதோ உணவருந்தும் போதோ குளிக்கும் போதோ எது செய்தும் போதும் தானாக இயல்பாக நடப்பதற்கு தியானம் உருவாவதற்கு வாய்ப்புகள் பெறப்பட்டு விடும். அது அது அதை விட்டு போகாது. ஒரு half an hour 1 hour தியானம் பண்ணும்போது ஒரு செயல் இருந்துட்டு திருப்பியும் அதை மீண்டும் மீண்டும் அந்த செயலாக்கத்தை உருவாக்குவதற்காக நாம் பணி செய்து கொண்டே இருக்கிறோம். நமக்கு அந்த பறவைகளுக்கு எப்படி ஸ்டக்கப் ஆனது மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அடி மட்டார்னு தாக்கணும்னா அந்த அந்த தாக்கம் என்ன போட்டதுன்னா அது நம்மளை விட்டு விலகாத அளவுக்கு ஒரு தாக்கமாக ஆகிவிட்டது. அது எப்பொழுதும் அகலாமல் நமக்குள்ளே நின்று கொண்டதனால் தானாக உள்ளே இருக்கின்ற செயல், தானாக அந்த அந்த உள்ள இருக்கின்ற செயலாக்கங்கள் எல்லாம் ஏங்க தொடங்கிவிட்டன. ஒரு பெரும் செயல், வெளியிலே சத்தங்கள், இறைச்சல்கள், கூட்டங்கள், பெரும் பெரும் விவாதங்கள், பெரும் பெரும் பிரச்சனைகள், நான் சந்தித்த ஏகப்பட்ட பிரச்சனைகளும் சத்தங்களும் கூச்சல்களும் குழப்பங்களும் எது நடந்தாலும் தியானம் நிற்கவே இல்லை.
ஒரு பக்கம் மரண ஓலம், ஒரு பக்கம் எவ்வளோ பிரச்சனைகள், ஒரு பக்கம் நம்மளையே இந்த உடலையே எரிக்கக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகள் தலைகளாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த தியானத்தை நிறுத்தவே முடியவில்லை. அதான் ஒருவன் சொன்னான், ஒரு நாள் என் தந்தை சிறு வயதில் என்னை அடித்து விட்டார், பயங்கரமாக அடிச்சுட்டார். அடிச்சுட்டு என்னை வந்து விட்டுட்டு அவர் வெளியில போய் ஒரு பாயை விரித்து படுத்து விட்டார். நான் ஒரு விளக்கு தான், ஒரு சிமிலி விளக்கில், அந்த விளக்கில் எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு வீட்டுல ஃபுல் விளக்குல நான் மட்டும்தான் இருக்கிறேன். அவர் முன் வாசல்ல இருக்கிறார், நான் பின் வாசல்ல அந்த பக்கம் இருக்கிறேன். அந்த வீட்டுக்குள்ளேல அந்த விளக்குல என்னை அடிச்சு முடிச்சுட்டு அவர் வெளியில போய் படுத்திருக்கிறார், நான் உள்ளே உட்கார்ந்து இருக்கிறேன். அந்த விளக்கு வெளிச்சத்தில் நான் மட்டும் தெரிகிறேன். என்னுடைய நிழல் வந்து அந்த செவுத்து மேல் உழுவதை பார்த்துவிட்டு கொஞ்ச நாள் அந்த நிழலை பார்த்து கொண்டே இருந்தவனுக்கு சந்தோஷம் ஏதோ தாழாமல் நானாக நடனம் ஆடிக்கொண்டே இருக்கிறேன். நான் ஆடுறேன், அடி வெளுத்து எடுத்திருக்கிறார், நான் ஆடிக்கிட்டு இருக்கேன். ஏன் ஆடுறேன்னு எனக்கே தெரியல, ஆடிக்கிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த சத்தம் கேட்டிருக்குமாருக்கு திருப்பி வருகிறார். வந்து பார்த்துட்டு இவ்வளோ அடி அடிச்சிருக்கேன், திருப்பி நீ ஆடுறியான்னு திருப்பியும் அடிச்சார். என்ன அடிச்சுட்டு போயிட்டார். திருப்பியும் நான் வந்து எனக்கு அழ தோணவே இல்லை. அப்பொழுது எனக்குள்ள ஒரு செயலாக்கம் நடக்கப்பட்டது அல்லவா? இங்கு அடிப்பது, இங்கு செயல் நடப்பது, இதெல்லாம் கடந்து என்னுடைய இயல்பாக என்னை மீறி ஒரு செயல் நடந்ததல்லவா? அது போன்றதான் என் வாழ்க்கையில் இந்த அனுபவம் வந்ததற்கு அப்புறம் என்னை அடிப்பதற்கோ பேசுவதற்கோ திட்டுவதற்கோ செயல்படுவதற்கோ வசப்பாடுவதற்கோ இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைத்து மனிதர்களும் பல்வேறுபட்ட செயல்களில் கூட்டம் கூட்டமாக வந்து இரைச்சல்களையும் சத்தத்தையும் எழுப்பினாலும் அந்த ஆட்டம் எப்படி வந்ததோ அதுபோன்று என் தியானம் நிற்கவே இல்லை. அது அப்படியே செயல்பட்டு கொண்டே இருந்தது. அதனால்தான் நானே என்னை காப்பாற்றிக் கொள்ள முடிந்தது, நானே என்னை புதுப்பித்துக் கொள்ள முடிந்தது. இல்லை என்றால் அந்த செயல் எப்பொழுதோ ஒன்றும் இல்லாமல் போயிருக்கும். இவ்வளவு செயலாக்கத்துக்கு மத்தியிலும் எத்தனையோ இரவுகள், எத்தனையோ பகல்கள், எத்தனையோ செயல்கள், ஒரு இல்லற வாழ்க்கையில் கூச்சல், குழப்பம், சத்தம், இதுக்கெல்லாம் நடுவிலும் என் தியானம் அது போன்ற ஒரு பெரும் செயலை நிகழ்த்தி கொண்டே இருந்தது. என்னால் தாழ முடியாத பெரிய செயலம், என்னடா இது, இவ்வளவு பெரிய சோகம் வந்து, இவ்வளவு பெரிய துயரம் வந்து, இவ்வளவு பெரிய செயலாக்கம் வந்து முடங்கி கிடக்கும் போதும் இந்த தியானம் இப்படி நடந்து கொண்டிருக்கிறதே, என்னடா இது அப்படி என்றெல்லாம் யோசித்திருக்கிறேன். பல நாள் கண்ணாடியில் பார்த்து இப்படி ஒரு தியானம் ஓடுகிறது, ஒருத்தன் கூட நம்ம கிட்ட தியானம் இருக்கு, நம்ம கிட்ட ஒரு செயல் இருக்கு, ஒரு இறை ஆற்றல் இருக்குன்னு ஒருத்தன் கூட நம்மளை கண்டுபிடிப்பானான்னு முன்னாடி முன்னாடி போய் ஊர்ல எல்லாம் நிற்பேன். எவனாவது ஒருத்தன் பார்த்துட்டு சொல்லுவானா? கோயில்ல போய் முன்னாடி நிற்பேன், எவனாவது பார்த்து உங்களுக்கு கொஞ்சம் தியானம் எல்லாம் வருதுங்க அப்படின்னு எவனாவது சொல்லிடுவானா?
எங்கேயாவது வெளியூருக்கு போய் பஸ் ஏறி போய் முன்னாடி போய் நின்னா கூட எவனும் சொல்ல மாட்டான், எவனுமே கண்டுகொள்ள மாட்டான். தான் ஒரு பெரிய சாமியாராகவும் தான் ஒரு பெரிய தவத்தில் பெரிய ஆளாகவும் அப்படி என்று சொல்வானே வந்து என்னை எவனும் சொல்ல மாட்டான். போய் எங்கேயாவது இன்னொரு இடத்துல இருந்தா கூட ஏன் நீங்க வந்து நம்ம ஆசிரமத்தில் சேர்ந்துக்கங்களேன், இங்கே வந்து ஜெயிச்சு எடுங்களேன், அப்படியெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிற வந்து நமக்குள்ள நிகழ்வதை அவர்களால் கண்டறியவே முடியலை. ஏடா ஒருத்தனாச்சும் கண்டறிஞ்சு சொல்லுவானா, இது தானா என்ன நடக்கிறது, நிஜம்தானா, இது கற்பனையா, இது என்ன, இது போகவும் மாட்டுது அப்படி என்று ஒரு செயல். நான் உட்கார்ந்து தவம் செய்தது அரை மணி நேரம் 25 நிமிஷம். தானாக தவம் நடந்தது பல வருடங்கள், வருடக்கணக்காக நிற்காமல், தடையில்லாமல், தங்கு தடையில்லாமல் இந்த பயணம் போய்கொண்டே இருந்தது. அதுதான் காடுகளிலும் மலைகளிலும் குகைகளிலும் ஒரு யோகி அப்படி தன்னை மறந்து உட்கார்ந்த தவத்தை இந்த இரைச்சல் நிறைந்த இந்த காடு, இந்த மக்கள் கூட்டத்து மத்தியிலே இந்த தவம் நிகழ்ந்தது. அதனால்தான் ஒரு பேர் அனுபவம் திடீர் என்று இந்த இரைச்சலில் இந்த செயலில் ஒரு நாள் திடீர் என்று ஒரு அனுபவம் வந்தோடனே அன்னைக்கு நான் முன்னாடி நின்று யாருன்னு சொல்லலை, அவனே கண்டுபிடிக்கிறான். ஏதோ ஒன்று உங்ககிட்ட பேசினா ஒன்று இருக்கு, ஒரு செயல் இருக்குன்னு தானாக அது மக்கள் மெல்ல மெல்லமாக சொல்ல தொடங்கினார்கள். அப்பொழுதுதான் நினைத்தோம், இது ஏதோ வேற செயலாக்கம், வேற வடிவம். இதுதான் உங்களிடம் நான் சொல்கிறேன். தவத்துக்குள் பெரும் பெரும் ரகசியங்களும் பெரும் பெரும் அதிசயங்களும் இருக்கிறது. ஒரே மனிதனுக்கு ஒரே விதமாக என் போன்ற அனுபவத்தை உங்களுக்கும் நிகழாது. ஒரு அனுபவம் நிகழும், அது வேற வடிவத்தில் நிகழும், வேற செயலாக்கத்துக்குள் இருக்கும். நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். ஒரு நல்ல செயலாக்கத்தோடு நல்ல அனுபவத்தையும் நல்ல செயலையும் என்றாவது ஒரு நாள் நீங்கள் பெற்றீர்கள் என்றால் அன்று உண்மையிலேயே ஒரு பொக்கிஷமான பேரானந்தத்தை, பேர் செயலை, ஆயிரம் ஆயிரம் துன்பங்கள் இருந்தாலும் அதற்குள் இருக்கின்ற துன்பத்தையும் கடந்து ஒரு அதிசயத்தையும் ஒரு அற்புதத்தையும் உங்களால் தரிசிக்கவும் கிரகிக்கவும் முடியும் என்பதை சொல்கிறேன். ஒரு நல்ல செயலாக இருக்கட்டும். Anma Arungkona Chakkaram என்ற இந்த தொகுப்பில் வருகின்ற அனைத்து காணொலியையும் புத்தக வடிவமாக தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். நவம்பர் மாதம் இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கான அனைத்து பணிகளையும் செய்து கொண்டிருக்கிறோம். இதற்குள் இருக்கின்ற அனைவரும் ஒரே குடும்பமாக இணைந்து அந்த நாள் என்று எல்லோரும் சந்திக்க வேண்டும், எல்லோருடையும் ஒரு பெரிய செயலாக்கத்தை செய்ய வேண்டும் என்பது நாம் கருதுகிறோம். அதனால் எல்லோரும் அந்த நாளில் ஒன்றாக சந்திப்போம் என்பதையும் நான் கூறுகிறேன். வாய்ப்பு இருந்தால் நீங்களும் வந்து ஒன்றாக கலந்து கொள்வதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொள்ளுங்கள். ஒரு நல்ல செயலாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.